போன தடவை தான் எங்க குறி தப்பிருச்சு, இந்த தடவை எங்க குறி தப்பவே தப்பாதுப்பா, எப்படியாவது உங்களை வீழ்த்தியே தீருவோம். இப்படிதாங்க இலங்கை வந்து ரொம்ப அசால்ட்டா இந்தியாவை வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி நாற்பது ரன் வந்து எடுத்தாங்கங்க. அப்பவே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது கொஞ்சம் ட்ரிக்கியான ஸ்கோர் மாதிரி தான்ப்பா தெரியுது, நம்ம இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். எப்பவும் போல வழக்கமா நம்மளோட ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்லா தாங்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து கொடுத்தாங்க. அதுலயே நம்மளோட ரோஹித் சர்மா வந்து அதிரடியா விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. தொண்ணூத்தி ஆறு ரன் வரைக்கும் விக்கெட்டே போகல. இதை வந்து பார்த்தவனே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆச்சு, நம்ம இந்தியா இந்த மேட்ச் அசால்ட்டா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்னு நினைச்சோம். அப்பதாங்க நம்ம இந்தியாவுக்கு ஏமனா வேண்டர்சே வந்தாரு. வந்த மனுஷன் அவர் பாட்டுக்கு சீட்டுக்கட்டு மாதிரி அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. வந்தவுடனே நல்லா அதிரடியா விளையாண்டுட்டு இருந்த ரோஹித் சர்மா வந்து தூக்குனாரு. சரி, ரோஹித் சர்மா போனா என்னப்பா, அடுத்து நம்மளோட சுப்மன் கில்லும் விராட் கோலியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு எப்படியாவது இன்னிங்ஸை பில்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வேண்டர்சே என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஒரே ஓவர்ல சுப்மன் கில் சிவம் துபே ரெண்டு விக்கெட்டையும் எடுத்து அசத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல்னு சொல்லிட்டு வத வத வதன்னு சொல்லிட்டு ஆறு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. சரி, ஆறு விக்கெட் போனாலும் பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் வந்து கொஞ்சமாவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க, கம்மியான ரன்னு தான் சேஸ் பண்ண இருக்கு, எப்படியாவது கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சு விளாண்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த சமயத்துல வேண்டர்சே மட்டும்தான் உங்களுக்கு மரண பயம் காட்டுவாரா, நான் இருக்கேன்ல, நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அசலங்கா இருந்துகிட்டு அவர் மாத்தி மாத்தி விக்கெட் வந்து எடுத்தாருங்க. இதனால நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னைக்கு இருநூத்தி எட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப கம்ஃபர்டபுளா முப்பத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை ஸ்ரீலங்கா இவ்ளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் ஸ்ரீலங்காவோட மரண மாஸ் பவுலிங் தாங்க. அதுலயும் ஸ்ரீலங்கன் பவுலரான வேண்டர்சே தான் இன்னைக்கு பட்டையை கிளப்பிட்டாரு. வந்த மனுஷன் இன்னைக்கு நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸோட டாப் ஆர்டரை வந்து அப்படியே நொறுக்கி தள்ளிட்டாருங்க. கேப் விடாம மாத்தி மாத்தி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் ஆறு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. சோ இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ்னால ஒண்ணுமே பண்ண முடியல. பத்தாததுக்கு அதுக்கப்புறம் அசலங்கா வந்து நான் மட்டும் சும்மா இருப்பேனா, நானும் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவரும் மூணு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இதனாலதான் இந்தியாவை இன்னைக்கு இருநூத்தி எட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இன்னைக்கு மேட்ச்ல ஸ்ரீலங்கா கொடுத்த பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து மிகப்பெரிய கம்பேக்கை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா டி டுவெண்ட்டி சீரீஸ்ல வந்து ஜெயிக்க இருந்த மேட்ச் எல்லாம் தோத்து போனாங்க.
ஆனா ஓடிஐல ஒரு முடிவோட ஸ்ரீலங்கா வந்திருக்காங்க. டி டுவெண்ட்டில எங்களை புரட்டி போட்டீங்க, இப்ப பாருங்க நாங்க என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அசத்திருக்காங்க. இப்ப இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணனால இந்த சீரீஸை வந்து ஸ்ரீலங்கா தோக்கவே முடியாதுங்க. மூணாவது மேட்சை எப்படியாவது வந்து நம்ம இந்தியா வந்து வின் பண்ணி இந்த சீரீஸை வந்து டிரா பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீலங்கா இந்த சீரீஸை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்க்கலாம் மூணாவது மேட்ச்ல நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.